மகான்களில் பேதம் பார்க்கலாமா? இது எனக்கே ஒரு ஃபோன் வந்தது. ஏன்னா ஐயப்பன் சிடி நிறைய சிடி மியூசிக் பண்ணியிருக்கோம். அவர் ஃபோன் பண்ணி கேட்ட விஷயம் என்ன சார், நீங்கள் திடீர்னு பாபாவுக்கு மாறிட்டீங்க அப்படின்னாரு. அவர் சொன்னதை பார்த்தா எனக்கு வேறு மாதிரி இருந்தது. எனக்கு நான் அவருக்கு விளக்கம் சொன்னேன், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது சார், எல்லாரும் ஒன்று தான், இறைவன் வந்து ஒரே இறைவன் தான், பேதமே பார்க்காதீங்க. இறைவன்லேயே பேதம் பார்க்க வேணாங்கும் போது மகான்களை பேதம் பார்க்கவே கூடாது. அதற்காகத்தான் போன எபிசோடில் நம்ம கிஃப்ட்டு கொடுத்தோம். மகா பெரியவர் பாபா ரெண்டு பேரும் ஒரே படத்தில். பாபா மகா பெரியவா மட்டும் இல்லை, ராகவேந்திர சுவாமிகள், இப்படி எந்த மகான்கள் எடுத்தாலும் எல்லாரும் ஒரே வேவ்லெங்த் தான். எல்லோரும் வலியுறுத்துகின்ற கருத்து ஒன்று தான். எல்லாருமே இறைவனை தான் கும்பிட சொல்கிறாங்க. எந்த மகானும் தன்னை இறைவன் சொல்லிக்கிட்டதே கிடையாது. அப்படி இறைவன் சொல்லிக்கிட்டவங்கெல்லாம் காணாமல் தான் போயிருக்காங்க. இறைவனை காட்டுறேன்னு சொல்கிறவங்க தான் குரு, இல்லைங்களா? அதனால் மகான்களில் பேதம் பார்க்கவே கூடாது. எல்லா மகான்களும் ஒன்று தான். இப்போ நிறைய ஆலயங்களில் மகா பெரியவாவும் பாபாவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஆலயங்கள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. நாலாம் தேதி அன்னைக்கு கூட பெரியவாபுரம் கும்பாபிஷேகம். முடிந்தால் பாண்டிச்சேரி நேரில் இருக்கிறவங்களாம் போய் பார்த்துட்டு வாங்க. அட்ரஸ் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். பெரியவாபுரத்தில் மகா பெரியவர் பாபா ரெண்டு பேருமே அங்கே சந்நிதி வரப்போகுது. அங்கே பிரமாதமாக இருக்க போகுது. ஆல்ரெடி சென்னையில் மேடவாக்கத்தில் பொன்மாரில் மகா பெரியவா பாபா ஒரு ஆலயம் பிரமாதமாக எழுப்பி நம்ம கூட நம்ம சேனலில் காமிச்சோம். அதனால் மகான்களில் பேதம் பார்க்கவே பார்க்காதீங்க. எல்லா மகான்களும் ஒன்று தான். எல்லா மகான்களும் வலியுறுத்துகின்ற கருத்துக்கள் ஒன்று தான்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.